சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, அனைவருக்குமே தையல் மெஷின் வந்து இலவசமாக கொடுக்க போகிறாங்க. அது எந்த திட்டத்தின் கீழே கொடுக்க போகிறாங்க, மத்திய அரசா மாநில அரசா, யாருக்கெல்லாம் இந்த தையல் மிஷின் கிடைக்கும் அப்படின்ற, எப்போ வந்து லாஸ்ட் டேட் டு அப்ளை, இது எல்லாமே தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பெண்களோட முன்னேற்றத்திற்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்பப்போ வந்து புதிய சலுகைகளை வந்து அறிவிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க பெண்களுக்கு. இதில் ஒன்று தான் மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் ஃப்ரீயாக பஸ்ஸில் போகிறது, இந்த மாதிரி நிறைய விதமான கடன் வந்து வட்டி இல்லாமல் கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விதமான சலுகைகளை கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா மத்திய அரசு இலவச சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் 50,000 நபர்களை வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குமே தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் அப்படின்றத வழங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம தமிழகத்துலேயும் தையல் மிஷின் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க ஒரு திட்டத்தின் மூலமாக. ஆனால் அந்த திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு தையல் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அப்ளை பண்ண முடியும். ஆனால் இந்த இலவச சிலாய் இயந்திர யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் தெரியணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது.
நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா அது ஒன்றே போதும். உங்களுக்கு இந்த இலவச சிலாய் இயந்திர யோஜனா திட்டத்தின் கீழே உங்களுக்கு தையல் மிஷின் அப்படின்றத கொடுத்துருவாங்க. இதற்கான வயது வரம்பு எவ்வளோ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா உங்களுக்கு 20 வயசுலேருந்து 40 வயதிற்குள்ளார இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்தில் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டை சேர்ந்த நபர்களாக இருக்கணும் முக்கியமாக அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. SC, ST, MBC, BC, OBC கேட்டகரியை சேர்ந்த அனைவருமே இந்த திட்டத்தில் கண்டிப்பாக பயனளிக்க முடியும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கைம்பெண்கள், அதுக்கப்புறம் டைவர்ஸ்டு உமன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் எல்லா கேட்டகரிக்கும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இந்த திட்டத்தின் கீழே. திட்டத்தில் நம்ம பயன்பெறணும் அப்படின்னா ஸோ இதற்கான விண்ணப்ப டேட் லாஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜூலை 25, 2025 தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே யாருக்கெல்லாம் வந்து தையல் மிஷின் வேணும் இலவசமானு நினைக்கிறீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் மட்டும்தான் இந்த திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ண முடியும். ஒன்று நீங்களாவே அப்ளை பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இ-சேவை மையம் போயிட்டு நான் சொன்ன திட்டத்தை பற்றி சொல்லி அவங்க வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. வெப்சைட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. www.pmvishwakarma.gov.in. So இந்த இணையதளத்துக்குள்ளார போயிட்டு தான் நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்கிற மாதிரி இருக்கும். தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா
ஆதார் அட்டை, வருமான சான்று வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஏதாச்சும் இருப்பிட சான்றிதழ் எடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர், அப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டான பாஸ்போர்ட் சைஸ் ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க இ சேவை மையம் போயிட்டு வருகின்ற ஜூலை 25ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்பிச்சிருங்க. அதற்கு மேலே விண்ணப்பிக்க முடியாது. ஸோ நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா, உங்களுக்கு எப்போ வந்து தையல் மிஷின் வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் இல்லைனா உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா அதற்கு வந்துட்டு வந்துடும் கூடிய ஒரு 2-3 நாட்கள்லையே.
ஸோ பெண்கள் அனைவருமே கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஜூலை 25 தான் கடைசி தேதி. இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.